போறீங்க? வேண்டாம் வேண்டாம். இத்தனை பிரச்சனை. ஆமா சீதா, எனக்கு அன்னைக்கெல்லாம் ரொம்ப நேரம் இருந்து அழுதேன் பார்த்துக்க, பிராணம் தாங்க முடியல ஐயே அப்படின்னு. நீங்க ராஜ கிட்ட ஃபோன் பண்ணி பேசி பாருங்க, எல்லாமே அவருக்கு தெரியும். த பாட்டியம்மா பேசினது நான் வந்தெல்லாம் என்னெல்லாம் ஒரு வார்த்தை ஒருத்தங்க சொன்னா வருஷ கணக்கில் பேச மாட்டேன். ஏன்னா நான் கூட நான் பேச மாட்டேன் சீதா, யார் மனசையும் நோகடிக்க பேச மாட்டேன். ஆனால் அன்னைக்கு வந்து அதான் அந்த இளவுடுத்த கரண்ட் போனதுனால அந்த அதுக்குள்ளே நான் போனேன். இல்லைன்னா அவங்க வந்து என்ன பேச தூண்டுனாங்க. இப்போ வந்து நானாட்டு பேசணும்னு நினச்சிட்டு போகலை. திருப்பி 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 அதை பற்றி பேசி என்ன என்ன பேசன்னு தெரியாமல் நான் டக்குன்னு ஒரு கமெண்ட் போட்டேன். திருப்பதி பனியன் கம்பெனி வேலை பார்க்குறேன். திருப்பூரில் பனியன் கம்பெனி இல்லையாண்ணா? ஓகேண்ணா, ஓகே, சூப்பர் சூப்பர். இன்னைக்கு லீவா? மீன் குழம்பு சிக்கன் வறுவல், ஆ செம டேஸ்ட்டு, சோறு நல்லா இருக்கும். சூப்பர் அண்ணா, சூப்பர். இன்னைக்கு லீவா சண்முகவேல் அண்ணா? சீதா தங்கச்சி உங்களை எனக்கு தெரியும், என்னை உங்களுக்கு தெரியாது தங்கச்சி. நானும் உங்களுக்கு ஒரு அண்ணன் தான். நீங்க நல்லா இருக்கீங்களா தங்கச்சி? வாங்க, வாழ்க வளமுடன், எல்லாம் அந்த இறைவன் உங்களுக்கு துணை இருப்பான் அப்படிங்கிறாங்க. சேக்காதரனா ரொம்ப நல்ல அண்ணா. காதரண்ணா ஒரே குத்தில் மூஞ்சில் ரத்தம் வந்துவிடும் தெரியுமானால் தெரியாது அப்படிதானே அப்படிங்கிறாங்க. தெரியுமா சேக்காதரண்ணா அண்ணனா? சீதா சேக்காதரு உங்களுக்கு பிரியாணி வேணும்னா வாங்கி தாரேன், சேனல் பெயர் மட்டும் கேட்காதீர்கள் அப்படிங்கிறாங்க ஆதித்யா. அக்கா என் தோழன் ஒருவர் இருக்கிறார், அவர் கமெண்ட் எனக்கு காட்டவில்லை, அவர் போன் போட்டு சண்டை சண்டை இருக்கிறார். என்ன கொடுமை சரவணா. இங்க இருக்கிறாங்களா? அது யாருடைய கமெண்ட் உங்களுக்கு காமிக்கல சீதா? பேர் சொல்லுங்க, ஏன் காமிக்கல? பரவாயில்லை, இது கண்டென்ட் ஆக்கி நாகர்கோவில் அம்மாவுக்கு ரீல்ஸ் பிச்சுட்டு போக போகுது. ஐயோ நான் ஐயோ நான் இதெல்லாம் கண்டென்ட் ஆக்கவே மாட்டேப்பா. அவங்க தான் அதை கண்டென்ட் ஆக்கிறணும்னுட்டு ரொம்ப எப்படி கட் பண்ணி வீடியோ போட்டாலும் போட்டிருப்பாங்க, போட்டாலும் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். காதரண்ணா இடம் பேசியதில்லையே, ஆனால் தெரியும், நான் ஜாலியாக பேசுவேன் அண்ணா, தவறாக நினைக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க சீதா. சீதா உங்களுக்கு நடந்த பிரச்சனை எல்லாம் தெரியுமா தெரியாதா? அதை முதல்ல சொல்லுங்க. எஸ்பிஎஸ் நீங்க எந்த ஊரு அப்படிங்கிறாங்க. சீதா உங்களுக்கு எந்த ஊருன்னு நம்ம ஆதித்யா கேட்கிறாரு.
அண்ணி ராஜா யாருக்காக நீங்க பயப்படுறீங்க? வாங்க கமெண்ட் போட்டு பேசுங்க ராஜா. ஏன் இப்படி முறைச்சு முறைச்சு இருக்கீங்க? எனக்கு சங்கடமா இருக்குது உண்மைக்கு. இங்கு வந்ததில்லை என் தோழர் இரண்டு லைவ் மட்டும் போவார். ஓ அப்படியா? சரி சரி. ரம்யா அக்கா வாங்க வாங்க. வணக்கம் ரம்யா அக்கா. அரியலூர் அப்படிங்கிறாங்க சீதா. ஆதித்யா, அந்த ரம்யா அக்கால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா ஆதித்யா? ரம்யா அக்கா சேனல் அன்னைக்கு நம்ம லைவ் வந்தாங்கல்ல, உங்ககிட்ட சொன்னேன் தெரியுமா? நீங்க கூட விசாரிச்சீங்கல்ல. அரியலூர், நான் திருச்சி தான் அப்படிங்கிறாங்க ஆதித்யா. ரம்யா அக்கா சாப்பிட்டீங்களா? பிசினஸ் எல்லாம் எப்படி போகுது? நாகர்கோவிலுமா? இப்போ பண்ணிடுறேன். ஓகே ஆதித்யா பண்ணிருங்க என்ன. பாவம் நல்லா ஜாலியாக பேசிட்டு இருப்பாரு, சைலண்ட் ஆயிட்டாரு நம்மளால தான். எனக்கு அது கொஞ்சம் குற்ற உணர்ச்சியாகவே தான் இருக்கு. ஆனால் நான் என்ன செய்ய முடியும்? ஏதாவது சொல்யூஷன் சொன்னால் செய்யலாம். இப்போ தான் சாப்பிட்டேன். அப்படியா ரம்யா அக்கா, இவ்வளோ லேட்டாட்டா? ராஜாண்ணா இங்கே வாங்க அப்படிங்கிறாங்க ஆதித்யா. ரொம்ப லேட்டு, பன்னிரெண்டு மணி அடிச்சிட்டுக்கா. இவ்வளோ லேட்டாட்டா சாப்பிடுவீங்க? நான் காலையில் எத்தனை மணிக்கு சாப்பிட்டேன்? ஒன்பதரை போல சாப்பிட்ருப்பேன். எனக்கு இப்பவுமே பசி எடுக்குது. கடவுள் நம்ம வயிறு மட்டும் என்னமோ கொஞ்சம் ஒரு மாதிரி படைச்சிட்டாருன்னு நினைக்கிறேன்.